மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, யார் யாருக்கு இந்த கடைசி மாதத்துல நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். அந்த சனி பகவானே உங்களை சேரப்போது. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுவதற்கென்றே பதினோராம் இடத்துக்கு வரப்போறாரு. மனதில் இருந்து வந்த பிரச்சனை, உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும் என்று சொன்னால் அது இந்த மிகையே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்குள்ள எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுத்துட்டு தான் போறாரு இறைவன். நம்மளுக்கு நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண தான் போறீங்க. எல்லாத்தையும் வெற்றியும் பெற போறீங்க. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, இந்த மாதம் இறுதி அப்படின்னு சொல்றானே, மார்கழி என்று சொல்லக்கூடிய மாதத்துல இறுதி வரைக்கும். ஏன்னா வருகின்ற ஆண்டு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போறதால இந்த மார்கழி முடிந்த உடனே தை பிறக்கிறதுல வழி பிறக்குதா இல்லையா என்று ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிகர்சல் எடுத்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, யார் யாருக்கு இந்த கடைசி மாதத்துல நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது. ஏன்னா நம்மளுக்கு சித்திரை மாதம் தான் கணக்கு, இருந்தாலும் தை மாதமும் நம்ம கணக்கெடுக்கிறோம். தை மாதம் பொங்கல் தினம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதால இந்த பொங்கல் எல்லாருக்கும் பொங்கலாக இருக்குமா இல்லை பொங்கலாக இருக்க போதா அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் மாறுதுன்னா மேஷம் எவ்வாறு இருக்க போகுது. மேஷம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நன்றாக இருக்க போதையா. அடுத்ததாக rishabam. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். அந்த சனி பகவானே உங்களை சேரப்போது. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுவதற்கென்றே பதினோராம் இடத்துக்கு வரப்போறாரு. அடுத்ததாக mithunam. வாழ்வில் எந்த துயரங்கள் வந்தாலும் ஒரே நேரத்தில் செயல்படுத்தி எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுறவங்க. இனிமேல் துன்பம் என்பது இல்லாமல் இருந்தாலும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வருமானமும் இருக்கும், செலவீனங்களும் அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நம்மளுக்கு வருமானமும் அதிகமாக இருக்கும், செலவீனங்களும் அதிகரிக்கமாக இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக kadagam. ஒரு வரியில சொல்லணும்னா நீங்கள் இனிமேல் நீங்களாக தான் இருக்க போகிறீர்கள். மனம் உடைந்து வாழ்ந்தவர் அனைவருக்கும் மனத்திலிருந்து வெற்றியை நீங்கள் தேடித்தரக்கூடிய காலமாக வரப்போது. செயல் திட்டங்கள் பொறுமையோடு செயல்படுங்க, எதிலையுமே வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு மட்டும் தெரிவிக்காதீங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது. செயல் திட்டத்தை நீங்கள் எல்லாமே நீங்கள் இருக்கிறத வச்சு பயன்படுத்துங்க, போதும், அதுவே போதுமானதே. அதுவே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திவிடும். வேற எதுவுமே தேவையில்லை, நல்லது நடக்கும்.
கன்னி. துயரங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை தட்டி பறிக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தையும் கொடுத்து உயர் மட்ட பதவியும் கொடுக்க போறாரு. இதை எப்பொழுதுமே கிடைக்காது சாமி. கன்னிராசிக்கு எல்லாமே ஜீரோ ஆயிட்டுமே நினைக்காதீங்க. எது முடிவோ அதில் தான் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். நல்லது நடக்க போது கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. பொறுமையுடன் செயல்படுவது இந்த காலம் உகந்த காலமாக. அடுத்தது thulam. வெற்றி என்பது உங்களுடைய நோக்கமாக இருக்க போது இந்த வருகிற ஆண்டு இறுதிக்குள்ள உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்க இறைவனே தானாக தந்துட போறான். எல்லாத்தையுமே நீங்க பயப்படணும் அவசியம் இல்லை, எதை பற்றியும் கவலைப்படணும் அவசியம் இல்லை ஐயா. தைரியமோடும் தன்னம்பிக்கையோடும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். யாரோட உங்கள் வெற்றியை தட்டி பறிக்க யாருக்குமே தகுதியே கிடையாது. நல்லது நடக்க போகுது ஐயா. அடுத்தது viruchigam. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொல்றோம் இல்லை, நம்மளுக்கு எல்லாமே கொடுக்க போறான் சுவாமி. அந்த இதயத்தை விட நீங்க அதிகப்படியான இன்பத்தை கொடுக்கின்ற பாக்கியம் பெற போறீங்க, செல்வத்தை பெற போறீங்க. அதை சரியான முறையில் செயல்படுத்த செய்யுங்க. ஏன்னா அந்த மாதிரி கொடுக்கின்ற இடத்துல எல்லாருடைய பார்வையும் இரண்டாம் இடத்துல விடத்தால ஏற்றம் தருகின்ற காலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற காலங்களாகவும் லாட்டரி யோகம் என்று கூட சொல்லுவேன். அடுத்தது dhanusu. மனதில் இருந்து வந்த பிரச்சனை, உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும் என்று சொன்னால் அது இந்த மிகையே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்குள்ள எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுத்துட்டு தான் போகிறாரு இறைவன். நம்மளுக்கு நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண தான் போறீங்க. எல்லாத்தையும் வெற்றியும் பெற போறீங்க. magaram அடுத்ததாக தெளிவான ஒரு நேர்மையான பாதை இனிமேல் உங்கள் வாழ்வில் நடைபெறும். பயப்படணும் அவசியம் இல்லை. எதை கண்டும் அஞ்சவும் தேவையில்லை. கடன், நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க அனைவருக்கும் செல்வங்கள் வேணும். இனிமேல் நாம் செல்வத்தை வைக்கிறதுக்கு இடங்கள் வேணும் என்று தேடக்கூடிய இடமாக மாறப்போகுது. இது வரைக்கும் நாம் இடம் இடமா தேடி இருந்தோம். இனிமேல் செல்வத்தை வைக்கிறதுக்கான இடத்தை தேட போகிறோம். நல்ல முன்னேற்றத்தை காண போகிறோம். இதனால் முடிந்த வரைக்கும் இல்லாதவருக்கு உதவி செய்யுங்கள். அடுத்தது கும்பராசி. இனிமேல் வருகின்ற காலத்தில் தேவையில்லாத விஷயத்துக்கு நாம தலையிட மாட்டோம், தேவையில்லாத விஷயத்துல நாம கடன் வாங்க மாட்டோம் என்று உறுதி அளித்து கொண்டு நாம வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு நாம பாழ்படுத்தாச்சு, நாமளே எல்லாத்தையும் செய்து விட்டோம். இனிமேல் நம்மளை செய்யறதுக்கான அமைப்பு யாருமே கிடையாது. இனிமேல் நல்லதே நடக்கும் என்று இறை வழிபாடத்தோடு நாம கம்முன்னு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை கண்டிப்பாக தேவை. meenam அடுத்தது வருவது. நல்ல மாற்றம், முன்னேற்றம், வாழ்வியல் புதிய திருப்பங்களோடு நம்ம வாழ்க்கை தரத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடி அதாவது ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எல்லா விதமான நற்பலங்களும் நம்ம கிட்ட வந்து சேரப்போகுதுன்றதுக்கு இது முதல் அடையாளம் என்று சொன்னால் மீனராசி தான் முதல் எடுத்துக்கணும். ஏன்னா இருக்கின்ற ராகு கேதுகள் இடம்பெற்று இடம் மாறி செல்லுகின்ற காலம் வருவதாலே துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஜென்ம சனியை கடக்கின்ற பாக்கியம் பெறுவதும், உங்கள் வாழ்க்கை தரத்தில் இதுவரைக்கும் இழந்தெடுத்த செல்வங்கள் அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக வரப்போது. நல்ல நிகழ்வுகளோட மீனராசிக்காரங்க வாழ போறாங்க. நேர்மையோட செயல்படுங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நன்றி, வணக்கம்.